பிள்ளைய பெத்தா கண்ணீர், தென்னைய வச்சா இளநீர் அப்படின்னு ஒரு பழைய பாட்டு நம்ம கேட்டிருப்போம். அதே போல் இன்னொரு விடுகதை போடுவாங்க, ஆழ குழி தோண்டி அதில் ஒரு முட்டையிட்டு அண்ணாந்து பார்த்தால் ஆயிரம் முட்டை அப்படின்னுட்டு. ஏன்னா அப்படி பல்கி பெருகி பயன் தரக்கூடிய மரம் தென்னை மரம். ஏன்னா நமக்கு முக்கியமான உணவுப் பொருள்களில் ஒன்று தேங்காய். அது மட்டும்தானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளநீர் நம்முடைய உடல் சூட்டை நீக்கும், உடலுக்கு வேண்டிய தாது சத்துக்கள் நிறைய கொண்டு வந்து கொடுக்கும், குடலையும் பாதுகாக்கக்கூடிய தன்மை இந்த இளநீருக்கு உண்டு. ஆண்டு முழுவதும் கிடைக்கக்கூடிய பயன் தரக்கூடிய அற்புதமான மரம் தென்னை மரம். அதனால தான் இதை சொல்லுவாங்க தாயும் தந்தையும் ஆகிய மரம்னு சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா தாய் நமக்கு உணவு தருவாங்க, தந்தை நமக்கு காவலாக இருப்பாங்க. அது மாதிரி ரெண்டும் செய்யக்கூடிய மரம் தென்னை மரம். அதனால தான் தாயும் தந்தையும் ஆகிய மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. நிழல் வேணும்னா ஓலைகளை நம்ம முடைஞ்சு கட்டிக்கலாம். உடல் சூட்டிற்கு தாகமாக இருக்குன்னா இளங்காயை நம்ம என்ன செய்யலாம், எடுத்து சாப்பிட்டு தாகத்தை போக்கிக்கலாம். குளிர்காலங்களில் கூதலிருந்து நம்மளை காக்கக்கூடிய தட்டியாக இது இருக்கும். அதே போல் வளரிளம் பிள்ளைகளுக்கான அந்த கூந்தலை தேங்காய் எண்ணெய் நல்லா பாதுகாக்கும். உடலில் இருக்கக்கூடிய வறட்சியை நீக்கக்கூடிய தன்மை தேங்காய் எண்ணெய் கொண்டு தேங்காய் கொண்டு. அதே போல் பண்டிகை எதுவாக இருந்தாலும் அலங்கரிப்பது நமக்கு என்ன இருக்கும், இந்த ஓலை குருத்துன்னு சொல்லுவோம், அது இருக்கும். பூமி எங்கும் பா பார்க்கக்கூடிய அற்புதமான மரம். அதே போல் அணில் தாண்டா தென்னை ஐம்பது இருந்தால் அவனியில் அவனே அரசனாவான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாம் அரசனாகாட்டியும் ஐம்பது மரம் வளர்க்காட்டியும் ஒரு ஐந்து மரங்களாக வளர்த்து வீட்டையும் நாட்டையும் செழிக்கச் செய்வோம். நன்றி, வணக்கம்.